லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பிரபல ரவுடி துரை என்கவுண்டரில் வெளிவராத தகவல்கள். யூக்கலிப்ஸ் காட்டுக்குள் நடந்த வேட்டை, போலீசுக்கு இருந்த பழைய பகை, தீபக்ராஜா வழக்கில் துரைக்கு இருக்கும் தொடர்பு, ஒரு வாரமாக சல்லடை போட்டு அலசிய காக்கிகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் வம்பன் இடைப்பட்ட ஒரு தனியார் கல்லூரிக்கு அருகே ஒரு ரவுடி பதுங்கி இருப்பதாக ஆலங்குடி காவல் நிலைய ஆய்வாளர் முத்தையா மற்றும் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உள்ளிட்ட போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து காட்டுப்பகுதியில் சோதனை செய்த போலீசார் அங்கு பதுங்கியிருந்த ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்ட திருச்சி உறையூரைச் சேர்ந்த வண்ணாரப்பேட்டை துரை என்கிற துரைராசு கத்தியை காட்டி மிரட்டியதோடு உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்தை வெட்டியதாக கூறப்படுகிறது. உடனே காவல் அதிகாரி தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுட்டதில் துரை உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியானது. சம்பவ இடத்திற்கு திருச்சி டிஐஜி மனோகரன் பார்வையிட்டு ரவுடி துரையின் சடலத்தை புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார். தொடர்ந்து ரவுடி துரை என்கிற துரைராசு வெட்டியதில் கையில் காயமடைந்ததாக ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்தை பார்த்து அவரது உடல்நலம் குறித்து விசாரித்து சென்றார். இந்த துரை என்கிற துரைராசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தென் மாவட்டத்தில் படுகொலை செய்யப்பட்ட தீபக்ராஜா படுகொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட நவீன் என்பவரை திருச்சியில் தங்க வைத்து அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். இதேபோல தனது சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு ரவுடிகளுக்கும் அடைக்கலம் கொடுப்பது இவரது வழக்கம் என சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருச்சியைச் சேர்ந்த தனது உறவினரையே கொலை செய்துவிட்டு புதுக்கோட்டையில் பதுங்கியிருந்த இளவரசன் என்ற ரவுடியை துரை வெட்டி படுகொலை செய்தார். கொலை சம்பவங்களுக்கு அரிவாளை மட்டும் பயன்படுத்தும் துரை வெடிகுண்டுகள் வீசுவதில்லை. மேலும் தமிழ்நாடு முழுவதும் இவரது பெயரில் சுமார் 57 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற வழக்குகளில் இவரது பெயர் இடம்பெற்றுள்ளது. இவர் மீது உள்ள வழக்குகளின் விவரம் பின்வருமாறு: சேலம் மாவட்டத்தில் ஒரு வழக்கு, கோவை மாவட்டத்தில் ஒரு வழக்கு, மதுரை மாவட்டத்தில் 1, நாமக்கல் மாவட்டத்தில் 6 வழக்குகள், திண்டுக்கல் மாவட்டத்தில் 5 வழக்குகள், புதுக்கோட்டையில் 3 வழக்குகள், தஞ்சாவூரில் 2 வழக்குகள், தேனியில் 5 வழக்குகள், திருச்சி மாவட்டத்தில் மட்டும் 33 வழக்குகள் இவர் மீது பதிவாகியுள்ளது.
இவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பே புதுக்கோட்டையில் காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பகுதியில் போலீசார் சோதனை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் அப்போது அவர் போலீசாரிடம் சிக்கவில்லை என சொல்லப்பட்டது. இதையடுத்து அந்த பகுதியில் பதுங்கியிருப்பது திருடன் என போலீசார் கூறி வந்தனர். ஆனால் அது பிரபல ரவுடி துரை என்பது இன்று என்கவுண்டருக்கு பிறகே தெரிய வந்தது. முன்னரே ரவுடி என்றால் அவர் உஷாராகிவிடக் கூடும் என்பதால் போலீசார் திருடன் என சொல்லி தேடி வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு திருச்சியில் ஏற்கனவே திருட்டு வழக்கிற்காக துரையை போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றபோது தப்பிச் சென்றுள்ளார். இந்த பழைய பகை போலீசாருடன் துரைக்கு இருந்து வந்த நிலையில் தற்போது பிடிக்க முயன்றபோது சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் தொடர் கொலைகள் நடந்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் பிரபல ரவுடி ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுக்கோட்டை மட்டுமின்றி தமிழகத்தையே அதிரச் செய்துள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.